டிசிசி சேர்மன் அவர்களே எங்களுடைய மாவட்டத்திலே நாங்கள் நீங்கள் எல்லாம் உட்கார்ந்து இருந்து டிசம்பர் மாதம் எடுத்து ஒரு தீர்மானம் நடைமுறைக்கு வரவில்லை மட்டக்களப்பு மாவட்டத்திலே நீங்கள் மண் நகழ்வு சொன்னீர்கள் இன்று மண் நகழ்வு நடக்குது எங்களுடைய ஹிஸ்புல்லா அமைச்சர் இருக்கிறார் எடுத்த தீர்மானம் எதுவும் நடைமுறையில் இல்லையா அமைச்சர் மீன்பிடி பிரச்சனை சம்பந்தமாக தீர்மானம் எடுக்கப்பட்டது எந்த நடைமுறையும் இல்லை அந்த வகையிலே தயவு செய்து நீங்கள் என தெரியும் உங்களுக்கு கடும் பொறுப்புகள் இருக்கு திருவண்ணாமலை மாவட்டத்தையும் பார்க்க வேணும் மட்டக்களப்பு மாவட்டத்தையும் பார்க்க வேணும்

வரவு செ செலவு திட்டத்தினுடைய பாதுகாப்பு அமைச்சினுடைய விவாதத்திலே குள்நிலை விவாதத்திலே பதிலளிக்கிறதுக்கு வருகை தந்தப்படுவது ஜனாதிபதியை சொன்னார் இந்த பாதாள உலகத்தினுடைய செயல்பாடுகள் மட்டக்கிழப்புலையும் யாழ்ப்பாணத்திலையும் நடக்கலாம் என்று அவரே சொன்னார் அபாரான ஒரு சூழலே இன்று ஆறு ஐம்பதிலே மக்கள் வீதியில் இறங்கி போராட்டம் நடத்துகிறார்கள் வால்வெட்டு குழுக்களுடைய செயல்பாடு அந்த வகையிலே என்பிபி அரசாங்கத்தால கிழக்கு மாகாணத்திலே நிர்வகிக்க செய்ய நிர்வாகம் செய்ய முடியாவிட்டால் என்னுடைய மூத்த அரசியல்வாதிகள் எல்லாம் இருக்கிறார்கள் அமைச்சிருக்கிறார் நான் மூத்த அரசியல்வாதியாக கூட நானும் பதினைஞ்சு வருடங்கள் அரசியல் ஈடுபடுறேன் உங்களால் கிழக்கு எதிர்காலத்தை பார்க்க முடியாவிட்டால் எங்கள்கிட்டயாவது தாங்கள் ෙ ීදි டிக்கை පම நாங்கள் முடியா. அந்த කට ද ක ල ම හ ප්‍ර්න මොහ ඒවට අදහරි පිළතු හම්වේ නැත මට පෙර අතා ර න්්‍රතු හ ද හ ප්‍රස ට පිතු ොයාග ිය හ අද නත් බතුම ක්ෂ ටත් ප්‍රස මො ප්‍රස උත් න්න බෑ කියව ොරු ැම් ොරු කිය බලටවෙල්ලා බොරු එම දිගටම බලය කර . Yeah.